நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சண்முகம் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பரணி ஒருத்திக்கு ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்துட்டு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டேவும் அத்தை ஊருக்கு கிளம்பும்போது ஒன்று சொல்லுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக் யோசித்து காமிக்கிறாங்க. இங்கே பாருடா சண்முகம், நீ அங்கே சென்னையிலேருந்து இங்கே வர்றதுக்குள்ளே உனக்கு பரணிக்கும் சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சே ஆகணும். நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவேலாம் தெரியாது, சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்டா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை வந்துட்டு யோசித்து பார்க்குறாங்க. அத்தை என்னன்னா அப்படி சொல்லிச்சு, இவன் என்னன்னா பக்கத்துலேயே கூட சேர்த்துக்க முடிக்கலே அப்படின்னு சொல்லிட்டு தூங்குற பரணியவே விரிச்சு விரிச்சு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சரி சரி இப்படியே உட்காந்துட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது, நைஸாக போய் பேச்சை போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டு இருக்க பரணி கிட்ட வந்துட்டு போகிறாங்க. ஏல டாக்டரு அப்படின்னு சொல்ல, என்ன மிஸ்டர் சண்முகம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பரணி தூங்கிக்கிட்டே வந்து கேட்குறாங்க. இல்லை ஊருக்கு வரும்போது என் அத்தை அதான் உன் அம்மா ஒன்று சொல்லுச்சு அப்படின்னு சொல்ல, அப்படியா என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறக்காமலே தூங்கின மணிக்கே வந்துட்டு கேட்குறாங்க. அதுவா திருப்பி நான் இங்கேருந்து ஊருக்கு போங்களே நம்ம ரெண்டு பேர்த்துக்கு வந்துட்டு ஃபஸ்ட் நைட்டு முடிஞ்சே ஆகணுமா அப்படின்னு சொல்ல, அப்படியா ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கின மணி கண்ணை திறக்காமலே வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு சண்முகம் சொல்கிறாங்க, அதெல்லாம் நடந்தால் தானே நீ வந்துட்டு ப்ரெக்னென்ட் ஆவ, அதுக்கடுத்து அமெரிக்காலாம் போய் படிக்க மாட்டேன், அதுக்காண்டி தான் அத்தை சொன்னாங்க. அவங்க சொல்கிறது சரிதானே, உனக்கும் வந்துட்டு ஃபேமிலியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேல்ல, நடத்திடலாமா அப்படின்னு சொல்ல, ஐயோ இவ்வளோ நாள் நான் அதைத்தானே சொல்லிட்டு இருந்தேன், I love you அப்படின்னு சொல்லிட்டு பரணிக்கு வந்துட்டு முத்த கொடுக்குறாங்க சண்முகம். இங்கிட்டு வந்துட்டு I love you டூடா அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்துட்டு முத்த கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் பயங்கரமாக பேசி சிரித்து என்ஜாய் பண்ணி பயங்கரமாக வந்துட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே இது அடுத்த பக்கம் அங்கிட்டு சவுந்தரபாண்டி தூங்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தா இதில் சவுந்தரபாண்டிக்கு கனவா வந்திருக்கு. ஏ ஏலே ஏலே விரும்பையிலே என் மகன் மேலேருந்து கையேறா எர்றா டேய் டேய் கை போடாதடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து அந்த திக்கம் வந்துட்டு பரணியையும் சண்முகத்தையும் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே வந்துட்டு பரணி கையை பிடிச்சி சண்முகம் வந்துட்டு இப்படி சாயிறாங்க. ஏய் ஏய் நீ சாயாத சாயாத, என் மகன் கையை பிடிக்காதடா வெறும்பையிலே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டு சவுந்தரபாண்டி கத்திக்கிட்டு இருக்கு. பயங்கர காமெடியாக போய்கிட்டு இருக்கு. அடுத்து வந்துட்டு பரணி சொல்கிறாங்க, அம்மா சொல்கிறதெல்லாம் சரிதான், அதெல்லாம் நடந்தால் நான் கண்டிப்பாக அமெரிக்கா போக மாட்டோம்ல அப்படின்னு சொல்ல, அப்போ நடத்திட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கிட்ட சவுந்தர பாண்டிக்கு இதெல்லாம் நடக்கிற மாதிரி அவருக்கு கனவு கண்டுக்கிட்டே அலறி கூப்பாடு போட்டு கத்திக்கிட்டு சண்முகம் இப்படி கை தொட நேரத்தில் இவர் வந்துட்டு தடுக்கிற மாதிரி கீழெல்லாம் விழுந்துட்டு இருக்காரு. பாக்கிய வந்துட்டு ஓடி வர்றாங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ போச்சு அந்த வெறும் அவள் பின்னாடி அமுச்சு விட்டே தப்பாக போச்சே அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிடுது.